அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம சுவையான சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பொங்கல் வந்து பொங்கல் அன்னைக்கு இப்போ பொங்கல் சாமி கும்புகிறவங்கன்னு இல்லாமல் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம் அதுக்கு ஒரு அழாக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன் அதுக்கு ஐம்பது கிராம் பாசி பருப்பு பச்சரிசி ஒரு இரநூறு கிராம் ஒரு அழாக்கு எடுத்திருக்கேன் ஐம்பது கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கேன் வெள்ளம் வந்து எவ்வளோ அளவு நம்ம அரிசி போடுறோமோ அந்த அளவு வெள்ளம் எடுத்து அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கரையிற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும் ஊற்றி வச்சுட்டேன் நம்ம என்ன பண்ணணும் ஒரு கடாயை அடுப்பில் போட்டுட்டு ஒரு ஐம்பது கிராம் பருப்பு பாசி பருப்பு எடுத்தோம் இல்லையா அதை வந்து லைட்டாக வறுத்துக்கணும் அப்போ தான் இந்த மருங்க அவ்வளோ நல்லாயிருக்கும் சர்க்கரை பொங்கலுக்கு அதை வந்து ரெண்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கணும் கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வருத்த வறுப்பு வருத்தம் இல்லையா அந்த பருப்பையும் கொட்டி அதையும் ஒரு தடவை அரிசியும் ஐம்பது கிராம் அளவு பருப்பும் எடுத்திருக்கோம் பருப்பை லேசாக வறுத்திருக்கோம் அதை வந்து நல்லா பருப்பையும் அரிசியும் சேர்த்து நல்லா கழுவிடுறோம் பருப்பை போட்டு ஒரு தடவை கழுவுனா போதும் அதுக்கப்புறம் மூணு பங்கு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஆவி வந்தோடனே நம்ம விசிலை போட்டு அடக்கி வச்சிடறோம் அடக்கி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வெந்துடும் இரநூத்தம்பது கிராம் வெள்ளம் கால் கிலோ வெள்ளம் எடுத்துக்கோங்க இல்லையா அதை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு கரைஞ்சோன்னா அதை வடிகட்டி எடுத்துக்கிறோம் அதை வடிக்கப்பறம் இந்த ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சுக்கலாம் இப்போ நல்லா வெந்துட்டு பாருங்கள் நல்ல போதும் இந்த பாருங்க நல்லா குழஞ்சி வந்துட்டு அதை நம்ம கிளற கிளற அடுப்பில் கூட இன்னும் கொஞ்சம் நம்ம கிளற கிளற இன்னும் நல்லா கொடுக்கப்பறம் அந்த முந்திரி திராட்சை எடுத்து வச்சிருக்கேன் ஏலக்காய் நொணுக்கு நான் ஏலக்காயை அதில் போட்டுட்டு முந்திரி ஒரு நாலஞ்சு ஸ்பூன் கூட ஊற்றுவாங்க நான் இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் தான் நெய் எடுத்திருக்கேன் ரொம்பவும் நெய்யை வந்து சில பேருக்கு பிடிக்காது அதனால் இப்போ அது தேவையான அளவு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன் நெய் விட்டு அந்த முந்திரி திராட்சை அந்த நெய் நெய் காயை விட்டு அதில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும் நல்லா வறுத்து செவந்து வரும் நல்லா த திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வரும் நல்லா செவந்து வரும் அதை வந்து நம்ம செவந்தோனால் அதை எடுத்து பொங்கலில் போற்ற வேண்டியதுதான் இது வந்து சக்கரை பொங்கல்லாம் செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம் குக்கர்லேயே இதே மெத்தட் தான் பானையிலையும் பானையிலையும் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வைக்கலாம் ஒரு டம்ளர் அதிகமாக பானையில் செய்யும்போது ஒரு டம்ளர் அதிகமாக தண்ணி வைக்கணும் குக்கரில் செய்யும்போது மூணு பங்கு தண்ணி வச்சா போதும் இதே மாதிரி தான் அதுலேயும் பானையிலையும் செய்வாங்க நம்ம குக்கர்லேயும் இன்னும் ஈஸியாக நம்ம சீக்கிரமாக வெந்துடும் சீக்கிரமாக செய்யணுங்கும் போது சீக்கிரமாக செஞ்சிடலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் செய்ய தெரியாதவங்க கூட செய்யலாம் நன்றி